Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து Pasalai Keerai Poriyal. பசலைக்கீரை வந்து ஆல்ரெடி நான் உங்ககிட்ட காட்டியிருக்கேன் எப்படி இருக்குன்னு. நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், கீரை வந்து எல்லா கீரையிலையுமே ஒரு ஒரு சத்து இருக்குது. அதனால் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை வந்து கீரை பண்ணிவிடுங்க. இது வந்து நான் ஊர்லேருந்து பறிச்சுட்டு வந்தேன். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன், ஊர்லேருந்து பறிச்சுட்டு வந்து கீரை வந்து நம்ம 2 நாள் கழித்து செய்கிறோம் அப்படின்னா வந்து இந்த மாதிரி வாழை இலையில வந்து சுருட்டி எடுத்துகிட்டு வந்தோம்னா அது வாடவே வாடாது, அப்படியே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். பாருங்கள், பசலைக்கீரையில் வந்து பிங்க் கலரில் ஒரு பூ வைக்கும்னு நான் முன்னாடியே காட்டியிருக்கேன் உங்களுக்கு ஒரு தடவை. இப்போது இந்த கீரையை வந்து கழுவி எடுத்துக்கலாம். இப்போது கீரையை வந்து நல்லா கழுவி எடுத்துட்டேன். இதை கட் பண்ணிக்கலாம், நல்லா பொடுசாக கட் பண்ணிக்கலாம். இப்போது இதை நல்லா பொடுசாக கட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி PasalaiKeerai Kootu பண்ணியிருக்கேன். அதை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அதில் வந்து நான் சொல்லியிருப்பேன், இந்த பசலைக்கீரை வந்து தண்டு வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தால் அதை மட்டும் இப்படி கிள்ளி எடுத்துகிட்டு இதை வந்து ஒரு மண்ணில் ஊனி வச்சா அப்படியே செடி வந்துடும். நம்ம வீட்டிலேயே வளர்த்த மாதிரி இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக பறித்து சாப்பிட்ட மாதிரி இருக்கும் கீரை. இந்த மாதிரி மொத்தமாக இருக்க காம்பை மட்டும் எடுத்தால் போதும். இந்த மாதிரி கொஞ்சம் மெல்லிசாக இருக்கிறதுலாம் அப்படியே போட்டால் நல்லா வதங்கிடும். இப்போது இந்த மாதிரி பொரியலுக்கு வந்து எந்த பொரியல் பண்ணாலும் காய் இருந்தாலும் கீரை இருந்தாலும் பொடுசாக கட் பண்ணாதான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போது இதையும் நல்லா பொடுசாக கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம பாதி கீரையை கட் பண்ணிட்டோம், இன்னும் கொஞ்சம்தான் இருக்குது. இது கட் பண்ணுறதுக்குள்ளே நம்ம பாத்திரம் வச்சுட்டு அதில் தாளித்து விட்டு வெங்காயம் வதங்கிறதுக்குள்ளே இதை கட் பண்ணிடலாம். இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போது அதில் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. அதில் பொடுசாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லா பெரிய பல்லாரி வெங்காயமாக 2 எடுத்து சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி கீரை பொரியலுக்கெலாம் வந்து வெங்காயம் நிறையா சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதுலேயே வந்து வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். நான் வந்து குழந்தைங்க சாப்பிடுவாங்கன்னு வரமிளகாய் சேர்க்கலை. நீங்கள் வந்து காரத்துக்கு வேணும்னா வந்து வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போது வெங்காயம் நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம மீதி இருக்க கீரையை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் வதங்கிறதுக்கு வந்து நான் லைட்டாக மட்டும் உப்பு சேர்த்துக்கிறேன். வெங்காயத்துக்கு மட்டும், கீரைக்கு நான் அப்புறம் தான் சேர்ப்பேன். இப்போ வெங்காயம் வந்து வதங்கிறதுக்காக லைட்டாக உப்பு சேர்த்துருக்கேன். எப்பயுமே வந்து இந்த காய் வதக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து உப்பு சேர்த்தா கொஞ்சம் சீக்கிரம் வெந்துடும்.
இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அதில் வந்து நம்ம பொடுசாக கட் பண்ண கீரையை சேர்த்துக்கலாம். இப்போது கீரையை சேர்த்து ஒரு கிண்டு கிண்டி விடுங்க. இப்போது கீரைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு சிலர் வந்து உப்பு கம்மியாக சாப்பிடுவாங்க, ஒரு சிலர் தூக்கலாக சாப்பிடுவாங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போது உப்பு சேர்த்து கிண்டி விடலாம் நல்லா. இப்போது கீரை நல்லா வேகட்டும். நான் கிண்டி விட்டேன் உப்பு போட்டுட்டு. இப்போ நல்லா வேகட்டும். கீரையை வந்து எப்பயுமே மூடி வச்சு வேக வைக்கக்கூடாதுன்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. எந்த கீரையாக இருந்தாலும் மூடி வைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து அது மாதிரி வந்து ஸ்டவ் எப்பயுமே சிம்மில் இருக்கட்டும். கீரை வச்சோன்னா அடுப்பில் கீரை வந்து அப்பப்போ அடி பிடிச்சிடும். அதனால வந்து சிம்மிலேயே இருக்கட்டும். அப்போ தான் நல்லா வேகும் கீரையும். முருங்கைக்கீரை தண்டு கீரைக்கெலாம் வந்து தண்ணி தெளித்து வேக வைப்பாங்க. நான் வந்து இந்த கீரைக்கு தண்ணி தெளிக்கலை. ஏன்னா வந்து பசலைக்கீரை வந்து ஆல்ரெடி தண்ணி விடும். பாருங்கள், தண்ணி விட்டுருக்க அடியில். பசலைக்கீரை வந்து தண்ணி விடும், அந்த தண்ணியிலேயே வெந்துடும் கீரை. இப்போ வந்து கீரை நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இதில் வந்து லைட்டாக தண்ணி இது இருக்க மாதிரி இருக்குது. இப்போ வந்து ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம், நல்லா ட்ரை ஆகிறதுக்காக. அதுக்குள்ளே வந்து நான் தேங்காய் சிலிவில் எடுத்திருக்கேன். இதை மிக்சி ஜாரில் அடித்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து ஸ்டவ்வு மீடியம் ஃப்ளேம் வச்சதுனால நல்லா ட்ரை ஆகிடுச்சு பாருங்கள். கீரை தண்ணியெல்லாம் நல்லா வடிஞ்சிருச்சு. இப்போ வந்து இதில் நம்ம தேங்காய் துருவலை சேர்த்துடலாம். இப்போது தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா கிண்டி விடலாம். இந்த மாதிரி கீரை பொரியலுக்கெலாம் வந்து தேங்காய் துருவல் சேர்த்தா வந்து அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காவும் அந்த கீரையும் மிக்ஸ் ஆகும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது 2 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிடலாம். இப்போது நம்மளோட PasalaiKeerai Poriyal வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், அவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி எல்லா கீரையுமே உடம்புக்கு நல்லது. வாரத்தில் ஒரு நாள் வந்து கீரை சாப்பிடுங்க. அதில் பசலைக்கீரை ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு ஒரு வாரம் ஒரு ஒரு கீரை சாப்பிட்டா சலிக்கவும் சலிக்காது, வேறு வேறு சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். ஆல்ரெடி வந்து நான் வந்து PasalaiKeerai Kootu போட்டிருக்கேன். அதை வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன், அதையும் பார்த்துக்கோங்க. இதை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.